அடுத்த மாசம் நடக்கணும், அதுக்கு அடுத்த மாசம் நடக்கணும், அதுல கவனம் பெருசா வைக்க மாட்டாங்க. மூணு வருஷம், அஞ்சு வருஷம், பத்து வருஷத்துக்கு திங்க் பண்ணிட்டு அதுக்கு இப்ப வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. நம்ம மக்கள் நிறைய பேர் இந்த மாசம் கொஞ்சம் ரெண்டு ரூபா குறைஞ்சா புஷ்ஷு, மூணு ரூபா குறைஞ்சா டிஷ்ஷு. என்ன ஆயிட்டு அவர் வெக்ஸ் ஆயிட்டானா. இந்த நான் நிறைய பேர் சொல்லிக்கிறேன், வெக்ஸ் ஆகி வெக்ஸ் ஆகுது என்ன கப்பலாக கவுந்துருச்சீங்க. எனக்கு ஒரு கனவு இருக்குது. ஏன்னா அவர் வந்து கருப்பினத்தவர். அப்போ கருப்பினத்தவர் வந்து பஸ்ல கூட உட்காரக்கூடாது, வெள்ளையர்கள் முன்னாடி டிக்கெட் எடுத்திருந்தா கூட பக்கத்துல உட்காரக்கூடாது. இதை மாதிரி அடிமைப்பட்ட காலம். அப்போ அவர் சொல்லுவார், எனக்கு ஒரு கனவு இருக்குன்னு ஆரம்பிப்பார். அவர் கண்ட கனவு பாசிட்டிவா நடக்கும்போது பாசிட்டிவா பேசுறவங்க பேர் லீடர் இல்லை. நெகட்டிவா ரொம்ப மோசமா நடக்கும்போது கூட பாசிட்டிவா பேசுறவங்க பேர் தான் லீடர். பாசிட்டிவா நடக்கும்போது பாசிட்டிவா பேசுறது நாய் கூட பேசும். ஒரு லீடர் எப்படி ஒர்க் பண்ணுவாங்கன்னா தொலைநோக்கு பார்வையோட ஒர்க் பண்ணுவாங்க. தொலைநோக்கு பார்வைன்னா என்னன்னா, மூணு வருஷத்துக்கு அப்புறம் என்ன ரிசல்ட் வரணும், அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் என்ன ரிசல்ட் வரணும், பத்து வருஷத்துக்கு அப்புறம் என்ன ரிசல்ட் வரணும், எனக்கு எத்தனை ஸ்டேட்ல டீம் இருக்கும், ஆர் எத்தனை கண்ட்ரில கூட டீம் இருக்கும், அப்ப எனக்கு என்ன வால்யூம் இருக்கும், நான் எப்படிப்பட்ட வீட்டில் இருப்பேன், எனக்கு எத்தனை கார் நிற்கும், என் டீம்ல எத்தனை பேர் கார் அச்சீவர்ஸா இருப்பாங்க, என் டீம்ல எத்தனை பேர் ஆயிரங்கணக்கில் சம்பாதிப்பாங்க, எத்தனை பேர் லட்சங்களை சம்பாதிப்பாங்க, இப்படி தொலைநோக்கு பார்வையோடு செயல்படக்கூடியவர்களே தலைவர்கள். அடுத்த மாசம் நடக்கணும், அதுக்கு அடுத்த மாசம் நடக்கணும், அதுல கவனம் பெருசா வைக்க மாட்டாங்க. மூணு வருஷம், அஞ்சு வருஷம், பத்து வருஷத்துக்கு திங்க் பண்ணிட்டு அதுக்கு இப்ப வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. நம்ம மக்கள் நிறைய பேர் இந்த மாசம் கொஞ்சம் ரெண்டு ரூபா குறைஞ்சா புஷ்ஷு, மூணு ரூபா குறைஞ்சா டிஷ்ஷு. என்ன ஆயிட்டு அவர் வெக்ஸ் ஆயிட்டானா. இந்த நான் நிறைய பேர் சொல்லிக்கிறேன், வெக்ஸ் ஆகி வெக்ஸ் ஆகுது என்ன கப்பலாக கவுந்துருச்சிங்க, இல்ல மொத்த சொத்தும் தண்ணியில கடலை கொண்டு கொட்டிட்டோமா, இல்ல வாழ்க்கையே முடிஞ்சு போச்சா, என்ன ஒரு நாலு பேர் செய்யலையாம், ஏழு பேர் செஞ்சுட்டு இருந்தவங்க போயிட்டாங்களாம், அவ்வளவுதான் டிஸ்ஸு பிஸ்ஸு, இவ்வளவுதான் இவங்க டக்கு. இந்த காமெடி சொல்ல என்ன உங்க டக்கு, இவ்வளவுதானே டக்கு. அதை மாதிரி லீடர்னால Vision இருக்கணும்.
What is three years, five years, ten years, அந்த விஷனில் செயல்படுறவங்க தான் லீடர்ஸ். என்னைக்குமே நம்ம பிசினஸை பொறுத்தவரையில் ஃபியூச்சருக்கு ப்ரெசென்ட்ல வேலை செய்வோம். அஞ்சு வருஷம் கழிச்சு, பத்து வருஷம் கழிச்சு, அதான் ஃபியூச்சர். அந்த ஃபியூச்சருக்கு இப்போ வேலை செஞ்சுட்டு இருப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி நம்ம வேலை செய்யறது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி காசுக்காக கிடையாது, ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலு பிப்ரவரிக்காக இப்போ வேலை செஞ்சுட்டு இருப்போம். இன்னும் சொல்ல போனால் இன்னும் மூணு வருஷம் கழிச்சு வரக்கூடிய ரிசல்ட்டுக்கு இப்போ வேலை செஞ்சுட்டு இருப்போம். இவங்க தான் லீடர். உலகம் பூரா புரட்டி பாருங்க, தலைவர்களை பாருங்க, அவங்க பேச்சை பாருங்க, அவங்க கனவை பாருங்க, தொலைநோக்கு பார்வையிலேயே இருக்கும். வேர்ல்டுல வேர்ல்டு கிரேட்டஸ்ட் ஸ்பீச்சஸ்னு ஒரு புக் இருக்கு. அதுல மார்டின் லூதர் கிங்கோட ஸ்பீச் இருக்கும். அந்த மார்டின் லூதர் கிங்கோட ஸ்பீச் அது இப்பதான் நிறைவேறிட்டே வருது. அது ஒபாமா பிரசிடென்ட் ஆனதுக்கு அப்புறம் தான் நிறைவேற ஆரம்பிச்சது. எனக்கு ஒரு கனவு இருக்கிறதுன்னு பேச ஆரம்பிப்பார் Martin Luther King. World greatest speeches அது ஒண்ணு. Vision, எனக்கு ஒரு கனவு இருக்குது. ஏன்னா அவர் வந்து கருப்பினத்தவர். அப்போ கருப்பினத்தவர் வந்து பஸ்ல கூட உட்காரக்கூடாது, வெள்ளையர்கள் முன்னாடி டிக்கெட் எடுத்திருந்தா கூட பக்கத்துல உட்காரக்கூடாது. இதை மாதிரி அடிமைப்பட்ட காலம். அப்போ அவர் சொல்லுவார், எனக்கு ஒரு கனவு இருக்குன்னு ஆரம்பிப்பார். அவர் கண்ட கனவு இப்ப நிறைவேறிருக்கு. ஆனா அவர் எப்பவோ ஆரம்பிச்சார் அந்த கனவு, எனக்கு ஒரு கனவு இருக்குன்னு ஆரம்பிப்பார். இதான் தலைவர்கள் இப்படிதான் இருந்தாங்க. புரியுதுங்களா? இப்படிதான் மகாத்மா காந்தி, இப்படிதான் ஒவ்வொருத்தரா வந்தாங்க. வேர்ல்டுல பெரிய பெரிய தலைவர்கள், சுதந்திர போராட்ட வீரர்கள் இப்படிதான் வந்தாங்க. ஷெகுவாரா அப்படிதான் வந்தாரு. இந்தியாலையும் அப்படிதான் வந்தாங்க, உலகத்துலையும் அப்படிதான் வந்தாங்க. தொலைநோக்கு பார்வை. அப்துல் கலாம் கூட ரெண்டாயிரத்தி இருபது அப்படின்னு முன்னாடியே ஒரு ஒரு கோல் வச்சுட்டு போனாரு. எப்பவோ சொன்னாரு. அந்த வல்லரசுங்கிற விதைய எப்பவோ போட்டாரு. டுவெண்ட்டி டுவெண்ட்டி அப்படின்னு மிஷன் டுவெண்ட்டி டுவெண்ட்டின்னாரு. எப்ப சொன்னாரு அதை? எவ்வளோ வருஷத்துக்கு முன்னாடி சொன்னாரு. ஏன் அடுத்த வருஷம்னு சொல்லல. தலைவர்கள் அப்படிதான் இருப்பாங்க. சைடு வேலி கொஞ்சம் வரணும்னா பொத்துன்னு விழுந்தாச்சு. இதுக்கு பேர் நம்மளை வந்து நம்ம யாரு நீங்க? நான் லீடர். ஏ லீடர்ப்பா, லீடர் சொன்னா பானா லீடர் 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 லீடரா? லீடர்னா யார் தெரியுமா? பாசிட்டிவா நடக்கும்போது பாசிட்டிவா பேசுறவங்க பேர் லீடர் இல்லை. நெகட்டிவா ரொம்ப மோசமா நடக்கும்போது கூட பாசிட்டிவா பேசுறவங்க பேர் தான் லீடர். பாசிட்டிவா நடக்கும்போது பாசிட்டிவா பேசுறது நாய் கூட பேசும், பூனை கூட பேசும், பெருச்சாளி கூட பேசும், சுண்டலி கூட பேசும். பாசிட்டிவா நடக்கும்போது பாசிட்டிவா எது பேசும்? நாய், பூனை, சுண்டலி, பெருச்சாளி கூட பேசிட்டு போகும் பாசிட்டிவா. ஏன்னா பாசிட்டிவா தான் நடக்குது. அப்ப பாசிட்டிவா பேசுறது என்ன சீமை வித்தையா? பாசிட்டிவா நடக்கிறதுக்கான முகாந்திரமே இல்லாமல் நடக்கும்போது பயங்கரமான அச்சுறுத்தலையும் சந்தேகத்தையும் கேள்விகளையும் எழுப்பும்போது அப்போ கூட நடக்கும், வருவோம், கிடைக்கும், முடியும், போவோம், சரிதான், நடக்கு, இருக்கு, வாங்க, தூள் பண்ணுவோம். நிறைய பேர் விட்டுட்டாங்களாமே, ரொம்ப சூப்பர், ஆள் ஃபீல்டிங் பிடிக்க ஆளே இல்லை, நம்ம தான் அடிக்க போறோம், இறங்கி இறங்கி அடிங்க, மார்க்கெட் காலியா இருக்கு, இறங்கி ஆடுங்க. இப்படி பாக்குறவன் தான் லீடரு. அவரே விட்டார, இவரே போயிட்டார, இனி போய் எங்க போய் ஆத்துறது? இது லீடரா? இது இது சுண்டலி. இது லீடர்னு நினைச்சு சட்டையை போட்டு கிடக்கு. லீடரும் சட்டையை போட்டு அழைக்குது. இது லீடரே கிடையாது. ஸ்ட்ராங் மைண்ட் மட்டும்தான் லீடர். ஸ்ட்ராங் மைண்ட் மட்டும்தான் leader. Weaker mind not leader. புரியுதா? உங்கள் அன்பிற்கினிய T.V.S Phowlraj.